Hari ஓம். ஓம் பாவனாய நமஹ. இது முப்பத்தி இரண்டாவது மந்திரம். யாரெல்லாம் இந்த உலகத்திலே அனுபவங்கள் என்பதை பெறுகிறார்களோ அந்த அனுபவங்களை எல்லாம் இறைவன் தோன்றும்படி செய்யக்கூடியவனாய், கர்ம பல தாதா என்று சொல்கிறோம் அல்லவா, அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாவற்றையும் அதனுடைய பலன்களை எல்லாம் யார் பாவனாய தோன்றும்படி செய்கின்றாரோ அவருக்கு பெயர் பாவனாய நமஹா. நல்ல பலன், நல்லது அல்லாத பலன், புண்ணிய பலன், பாப பலன், இவை அனைத்தையும் யார் ஒருத்தர் நம் எல்லோருக்கும் வழங்கிக் கொண்டே இருக்கிறாரோ அவருக்கு பெயர் பாவனாயே. அப்போ இந்த உலகத்திலே நாம் செய்யக்கூடிய கர்மங்கள் அனைத்தும் பதினான்கு கண்களினால் பார்க்கப்படுகிறது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நாம் செய்யக்கூடிய கர்மங்களை பதினான்கு பேர் பார்க்கிறார்கள். இரவு பகல் தேவதை பார்க்கிறார்கள், காலை மாலை தேவதைகள் பார்க்கிறார்கள், அஷ்டதிக் பாலகர்கள் பார்க்கிறார்கள், பஞ்சபூதங்கள் பார்க்கின்றது, சூரியன் சந்திரன் பார்க்கிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லோரும் பார்க்கிறார்கள். எல்லோரையும் இறைவன் நியமித்து நாம் செய்யக்கூடிய நல்வினை தீவினை தீவினைகளுக்கு ஏற்ப புண்ணியம் அதிகமாக இருந்தால் தெய்வலோகம், பாபம் அதிகமாக இருந்தால் நரகலோகம், புண்ணியமும் பாபமும் சேர்ந்து இருந்தால் மனிதலோகம் என்று சொல்லக்கூடிய லோகத்தை கொடுத்து, பலனுக்கு ஏற்ப ஆயுளை கொடுத்து, இன்ப துன்பங்களை கொடுத்து நம்மை திரும்ப திரும்ப இறைவன் உயர்த்துவதற்கு உண்டான காரியத்தை செய்கிறான். அதனாலே அவனுக்கு பேர் பாவனாய நமஹா. ஹரி ஓம்.